அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் பொட்டலமாக வழங்க வேண்டும். நுகர்வோர் பொருள் வாணிப கழகம் நிர்வாகமே வழங்க வேண்டும். தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை இறக்குவதற்கு கட்டாய கூலி வசூலிப்பதை தடுக்க வேண்டும். கூட்டுறவுத்துறை நிர்வாகமே தடுக்க வேண்டும். எடை குறைவை பொருட்கள் வழங்கிவிட்டு இருப்பு குறைவு என்று பல மடங்கு அபராதம் விதிப்பதே நியாயம்தானா? நியாயம்தானா?
கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அவர்களே, முன்னின்று நடத்தி கொண்டிருக்கூடிய மாவட்ட தலைவர் அவர்களே, மாவட்ட செயலாளர் அவர்களே.
வழங்கிடு, வழங்கிடு. தனித்துறை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. அத்தியாவசிய பொருட்களை பொட்டல முறையில் வழங்கிடு, சரியான எடையில் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. ஏடிஎம் மூலம் சம்பளம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து பிஓஎஸ்க்கும் 4G முனையை வழங்கிடு, 4G sim முனையை வழங்கிடு. அனைவருக்கும் வணக்கம். அதாவது அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் பணிகளை செஞ்சு கொண்டிருக்கோம். ஆனால் அத்தியாவசிய பணிகள் வரக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா 50 650 கோடி பையோடு வரணும். ஆனால் எந்த ஒரு மூட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா குடோன்ல எடை வைக்கிறதும் கிடையாது. 47, 48ன்னு வந்துட்டு இருக்கு. இது வந்து பல முறை இருக்கு, பல சுற்றறிக்கையும் வாங்கியிருக்கோம், எடை போட்டு தான் கொடுக்கணும்ட்டு. இது வரைக்கும் வந்து அதுக்குண்டான வழிவகை எதையுமே அரசு சைட்லையும் சரி, நிர்வாக சைட்லையும் சரி, எதிர்ப்பு என்பதை பல மடங்கு.
ஒவ்வொரு ஆளுக்கும் சொல்லிட்டு. எம் செல்வம், தமிழ்நாடு அரசு நியாயவிலைக்கடை பணியாளர் சங்கம் மாநில செயலாளர். இன்று தமிழ்நாடு அரசு நியாயவிலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வேலூரில் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய பிரதான கோரிக்கை, நியாய விலைக் கடைகளுக்கென தனி துறை உருவாக்கப்பட வேண்டும், அனைத்து பொருட்களையும் பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும், பணியாளர்களுக்கு நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும், வருங்கால வைப்பு நிதியை சம்பந்தப்பட்ட PF அலுவலகத்திலே செலுத்தி ரசீது வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இவ்விஷயத்திலே தலையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.